Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, அப்புறம் எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு உங்களுக்கு லீசிங் வசதி அவங்க செய்து தருவாங்க. இதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, அதை விட உங்களுக்கு லீசிங் வசதி இவ்வளவுக்கு செய்து தருவாங்கன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு வேன் தான் நீங்கள் தேடி கொண்டிருக்கிறீங்க, இப்படிப்பட்ட ஹையஸ்ட் வேன் தான் நீங்கள் டால்ஃபின் தான் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நினைக்காட்டியும் லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இது இந்த வேனோட கரெக்டான மாடல் எதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதோட மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Dolphin one two three நூற்றி இருபத்தி மூணு தான் இந்த டால்ஃபின்ட மாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி ரெண்டு, அதாவது two thousand two first registration செய்யப்பட்டது. இலங்கையில் இது எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக இலங்கை கேகாலையில் இது விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இதில் இருக்க வசதிகள் என்று சொல்கிறேன். அதுக்கு பிறகு உங்களுக்கு அமௌண்ட் சொல்கிறேன். அமௌண்ட் சொன்ன பிறகு உங்களுக்கு லீசிங் எவ்வளோ மட்டும் தருவாங்கன்னும் உங்களுக்கு எவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் தருவாங்கன்னும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் பார்ப்போது இந்த வேனில் இருக்கிற வசதி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். அதோட நாலு டோர் வசதிகள் இதில் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எலோ வீல் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் டேமேஜுகளும் இல்லாமல் இருக்குது. முன்பக்க ஸ்டேரிங் டேஷ்போர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்கள் இல்லாமல் ஸ்க்ராட்ச் இல்லாமல் நீட்டாக இருக்குது. அதோட ரூஃப் எல்லாமே நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் கிளியராக குவாலிட்டியாக உங்களுக்கு விற்பனைக்காக இந்த வேன் நிற்கிது. ஓகே, இந்த வேன் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொன்னால் நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, கட்டாயம் இது குறைச்சி தருவாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையும் ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, அதுதான் ரெண்டு ஏங்காமல் அவங்ககிட்ட கதைச்சு உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நீங்கள் அளவாக கேட்டு பாருங்கள். ஓகேன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணால் எடுங்க, இல்லாட்டி ஓகே ஜஸ்ட் லீவ் it, அடுத்த பார்த்துட்டு போகலாம். ஓகே, இந்த வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், eighty eight lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ஜிஆர் இங்கிலீஷ் எழுத்தோடு இருக்கிற இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் தான் இப்போ சொன்னது. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ் இப்படி தான் எடுக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை எடுக்கலாம். இதுக்கு லீசிங் அவங்க எவ்வளோ வரையும் லீசிங் தருவாங்கன்னு சொல்லி பார்த்தா அறுபத்தி எட்டு லட்சம் வரையும் உங்களுக்கு இதுக்கு லீசிங் கிடைக்கும். நீங்கள் கையில் இந்த வேன் எடுக்க போகிறீங்கன்னா அவர் கையில் இருபது லட்சம் கேஷாக கொடுக்கணும். மிச்சம் அவங்க லீசிங் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபத்தி எட்டு லட்சம் வரையும் உங்களுக்கு ஃபினான்ஸ் அவங்க அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கீங்களா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமான வீடியோவை தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க.